ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆனைமுக நீன்றாய் பராசக்தி ஆறுமுக நீன்றாய் அண்டச்சராச்சரத்தில் பராசக்தி ஆனந்த ரூபமானாய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அலைமகளானாய் பராசக்தி கலைமகளானாய் அண்டினோர் உள்ளந்தனில் பராசக்தி ஆனந்த ரூபமானாய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இகபர சுகத்தை பராசக்தி இன்பமாய் தான் அளிப்பாள் இருவினையகற்றி உண்மை அறிவளிப்பவளே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பாலுக்குள் நெய்யை போல் பராசக்தி பாரங்கிலும் நிறைந்தாய் எள்ளுக்குள் எண்ணெயை போல் பராசக்தி எங்கும் நிறைந்தவளே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பஞ்ச விஷயங்களில் பராசக்தி பரவி நின்றவளே பஞ்ச விஷயம் விட்டால் பராசக்தி பாரல்லா உன் ஸ்வரூபம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பஞ்சபூத ஜகத்தின் பராசக்தி பார்வையை நீக்கிவிட்டால் பரபிரம்மம் நீ அல்லவோ பராசக்தி பரிபூர்ண ரூபிணியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.